வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். ரியாத் பத்ஹா தவா வழிகாட்டல் நிலையம் வழங்கும் அறுபத்தி எட்டாவது மாதாந்திர மார்க்க நிகழ்ச்சி பதினான்காம் திகதி வியாழக்கிழமை இரவு ஈசா தொழுகையை தொடர்ந்து எட்டு மணி தொடக்கம். இடம் பத்ஹா யாமி உஸ் ஜம்லியா மேல்தளம். தலைமை அஸ்ஸைக் அபுல் ஹசன் மதனி. சிறப்புரை அஸ்ஸைக் அனுஸ் நஜ்ரானி. தலைப்பு அறியாமை அகல அகீத கற்போம். சிறப்புரை நுச் அல் தாஃபி. தலைப்பு மனைவியின் கல்விக்கு கணவனின் பங்களிப்பு. கேள்வி பதில் பரிசல்களும் உண்டு. பெண்களுக்கு தனியிட வசதிகள் உண்டு. இரவு உணவுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வருகை தருவதோடு பிறரையும் அழைத்து வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் சைபர் ஐந்து சைபர் சைபர் நாற்பத்தி ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது என்ற இலக்கத்திலும் சைபர் ஐந்து முப்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு சைபர் ஐந்து என்ற இலக்கத்திலும் சைபர் ஐந்து அறுபத்தி மூன்று அறுபத்தி ஐந்து பன்னிரெண்டு எழுபது என்ற இலக்கத்திலும் நீங்கள் அழைத்து மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தகவல் Indian Welfare Forum, Saudi Arabia. Location தேவையானவர்களும் அவர்களுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கின்றேன். மற்றும் கார் பார்க்கிங் சென்டர் அதற்குரிய வழிகாட்டலும் தேவையானவர்களும் அதற்குரிய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கின்றேன். சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். உரியவர்கள் பயன்படுத்தியும் கொள்ளுங்கள். சவுதி அரேபியாவில் விசிட் விசாவில் உள்ளவர்களுக்கான விசேட தகவல் ஒன்று. சவுதி அரேபியாவில் விசிட் விசாவில் வருபவர்கள் தங்களது வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமம், சர்வதேச ஓட்டுநர் உரிமத்தை பயன்படுத்தி சவுதி அரேபியாவில் ஒரு வருடம் உங்கள் வாகனங்களை செலுத்தலாம் என்று போக்குவரத்து இயக்குநரகம் அறிவிக்கின்றது. சவுதி அரேபியாவுக்குள் நுழைந்த நாட்களிலிருந்து ஒரு வருட காலம் ஓட்டுநர் உரிமம் காலாவதியாகும் நாள் இவற்றில் எது முதலில் வருகின்றதோ அதுவரையில் வாகனம் ஓட்ட அனுமதிக்கப்படுவீர்கள் என்ற மகிழ்ச்சியான அறிவித்தலை சவுதி அரேபியா போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிட்டுள்ளனர். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சியான தகவலே. உம்ரா விசாவில் வருபவர்களுக்கு இது பொருந்துமா என்பது தெரியவில்லை. பெரும்பாலும் பொருந்தும் என்றுதான் நினைக்கின்றேன். நீங்கள் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்தியர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்டர்நேஷனல் லைசன்ஸ் என்று எடுத்திருந்தால் நீங்கள் வாகனத்தை செலுத்தலாம் என்று நான் பெரும்பாலும் நினைக்கின்றேன்.
இந்தியாவில் இருந்து இந்தியாவில் அமைந்திருக்கும் சவுதி அரேபியா மும்பை தூதரகம் வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி தொடக்கம் பதினெட்டாம் தேதி வரை மூடப்பட்டிருக்கும் என்பதாக அறிய தந்திருக்கின்றார்கள். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் சவுதி இந்தியாவில் அமைந்திருக்கும் சவுதி அரேபியா துணை தூதரகத்தின் தொடர்பு இலக்கத்தை நாடுங்கள். சவுதி அரேபியாவின் இந்திய தமிழர்கள் தாங்கள் கால்வதியான இகாமா, இகாமா அடிக்காதவர்கள், குரூப் நிலையில் இருப்பவர்கள், மத்லூப் பிரச்சனையில் இருப்பவர்கள், இதர ஹாஃபில் பிரச்சனையில் இருப்பவர்கள், சம்பள பாக்கி இருப்பவர்கள் மற்றும் ஏதேனும் ஹராஸ்மெண்ட் போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இருப்பவர்கள், சிக்கி தவி தவிப்பவர்கள் தாயகம் செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்தியன் எம்பசி தமிழக அரசு தொடர்பு இமெயில் கோரிக்கையை ஆங்கில கடித வடிவில் தெரிவியுங்கள். உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். கவர்மெண்ட் லெட்டர் ஃபார்மட்டில் தகவலை பூர்த்தி செய்து இமெயில் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். கோரிக்கை புகார்கள் பதிவு செய்ய தேவையான முக்கிய தகவல்கள் கேட்கின்றார்கள். ஆகவே பாஸ்போர்ட், இகாமா நகல், விசா பக்க நகல், ஸ்பான்சரின் பெயர், உங்கள் முகவரி, மொபைல் போ எண் போன்ற விவரங்கள் அதில் தருகின்றார்கள். ஆகவே உரியவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். தமிழன் வளத்துக்காகவும் தமிழர் நலத்திற்காகவும் கடந்த இருபத்தி ஒரு வருடங்களாக சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் ரியாத் தமிழ் சங்கம் மாணவ செல்வங்களின் திறமைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மாணவர் கலை விழாவை ரியாத் தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறும்படம், பாவனை நாடகம், பேச்சு போட்டி, மறுவேட போட்டி, கிராமிய நடனம், பல்சுவை நிகழ்வுகள் இன்டர்நேஷனல் தாருசலாம் இன்டர்நேஷனல் டிபிஎஸ் பள்ளியரங்கத்தில் கடந்த எட்டாம் திகதி மிக சிறப்பான முறையில் நடந்தேறியிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு பிரபல நடிகரும் தன்முனை பேச்சாளரும் மைக் கோபி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்த இந்திய தூதரக அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்திருப்பதுடன் இந்த நிகழ்ச்சியில் பிற பொதுநல அமைப்புகள் சார்ந்த சகோதரர்களும் தமிழ் மாணவ மாணவிகளின் திறமைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக ரியாத் தமிழ் சங்க நெஞ்சங்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பல போட்டிகளிலும் அதிக புள்ளிகளை ஈட்டிய பள்ளி மாணவர்களுக்கான சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. ஒத்துழைப்பு ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் ரியாத் தமிழ் சங்கம் நன்றி தெரிவிக்க விழா இனிதே நிறைவு பெற்றது. சவுதி அரேபியாவில் இதுபோன்ற சிறிய நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற பட்சத்தில் நேரடியாக சென்று பங்கு பற்றி கொள்ளுங்கள். காரணம், நீங்கள் நிறைய மன அழுத்தங்களில் இருப்பீர்கள். இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றுவதனூடாக உங்கள் மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறைவடையும். பழைய டிரைவிங்ஸ் லைசன்ஸ் எக்ஸ்பிரே அதாவது முடிவடைந்து விட்டது. இப்போது புதிய விசாவில் வந்து புதிய இகாமா மாற்றணும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இல்லை யாரேனும் அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுப்பார்களா?
என்று கேட்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். இதற்கு விடை தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எங்களுடைய பதில், உங்கள் கஃபீலோடு கூப்பிட்டு டிரைவிங் ஸ்கூல் சென்றால் ஒரு மணி நேரத்தில் வேலை முடிந்துவிடும். புது இகாமாவில் கண் பரிசோதனை செய்திருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. சவுதி அரேபியாவில் இருந்து அல்லது AirIndia நிறுவனத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று ஹலால் ஃபுட் தொடர்பானது. ஏர் இந்திய விமானங்களில் ஹலால் உணவு வழங்குவது நிறுத்தப்படுவதாக சமூக வலைத்தளங்களில் உலவும் செய்தி ஏர் இந்திய நிறுவனம் விசேட விளக்கம் ஒன்றை தந்திருக்கின்றனர். அந்த சுற்றறிக்கை உண்மை என்றும் ஹலால் உணவு தேவைப்படுபவர்கள் டிக்கெட் புக் செய்து ஸ்பெஷல் சாப்பாடாக தேர்வு செய்து வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். சவுதியா சவுதி அரேபியா செல்லும் விமானங்களில் ஹலால் உணவு மட்டும் வழங்கப்படும் என்று தெரிவித்திருப்பதுடன் வழித்தடங்களில் பயணம் செய்பவர்கள் டிரான்சிட் விமானங்கள் மூலம் சவுதி அரேபியா வருபவர்களும் டிக்கெட் புக்கிங் செய்து ஸ்பெஷல் மீடியா புக்கிங் செய்தால் மட்டுமே ஹலால் உணவுகள் கிடைக்கும் என்பதை விசேட கவனத்தில் கொள்ளுமாறு AirIndia நிறுவனம் விளக்கம் தந்திருக்கின்றனர். ரியாத்தில் உயிரிழந்த ஐயப்பன் உடலை தாயகம் அனுப்பி வைத்த ரியாத் மண்டலம் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதியன்று சவுதி அரேபியா அறையில் உயிரிழந்த ஐயப்பன் அவர்களின் உடலை சவுதி அரேபியா ரியாத்தில் கட்டுமானத்தில் இவர் பணிபுரிந்து வந்திருக்கின்றார். உறவுகள் கஜேந்திரன் அவர்கள் ரியாத் மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் மண்டல தலைவர் மீமீல் நூறுமுகது அவர்களை தொடர்பு கொண்டு ஐயப்பன் உடலை தாயகம் அனுப்பி வைக்க உதவி வேண்டும் என்று கேட்டனர். இதனைத் தொடர்ந்து களத்தில் இறங்கிய இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் திருச்சி விமான நிலையத்தை சென்று ஐயப்பனுடைய திருச்சி மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் ஐயப்பன் உறவுகள் ஐயப்பன் உடலை பெற்று தமுமுக ஆம்புலன்ஸ் மூலம் ஐயப்பன் சொந்த ஊரான கள்ளக்குறிச்சி மாவட்டம் சென்றடைந்தனர். இந்த ஒப்பற்ற பணிக்கு வளைகுடா பொறுப்பாளர் பொறியியலாளர் சபியுல்லா கான் அவர்களும் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் மண்டல இணைச் செயலாளர் சாக்கீர், திருச்சி கிழக்கு மண்டல தலைவர் ராஜா முகமது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தலைவர் பசல் முகமது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாமக செயலாளர் முகமது அலி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொண்டரணி செயலாளர் உசேன் புகாரி ஆகியோர் பல்வேறு களப்பணிகளை நேரடியாக ஆற்றியிருந்தனர். என்றென்றும் மனிதநேய பணியில் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் சமூக நலத்துறை மத்திய மண்டலம் ரியாத், சவுதி அரேபியா. நன்றி.